தங்கமயில் சாப்பாடு எடுத்துகிட்டு போகிறாங்க. எடுத்துகிட்டு போனோடனே வாமா வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. நான் தான் சொன்னேன் இல்லைம்மா உங்ககிட்ட சாப்பாடெலாம் கொண்டு வர வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் சொல்கிறாரு. இல்லை மாமா நீங்கள் கஷ்டப்படுவீங்கல்ல, அதனால தான் நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன் அப்படின்னு தங்கமயில் சொல்கிறாங்க. சரி வா வா அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு போடுறாங்க எல்லாருக்குமே. சாப்பாடு போடும்போது சரவணன் கிட்ட சொல்கிறாங்க, எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது, உங்கள் வீட்டில் இருக்கவங்கலாம் என்னை திட்டிகிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் என்னாச்சு, யார் உன்னை திட்டினா அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் கேட்குறாரு. வேறு யாரும் இல்லை, உங்கள் தம்பி தான் கதிர் தான் திட்டினாரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் என்னாச்சு, அவன் அப்படின்னு திட்டமாட்டானே. இல்லை இல்லை, நான் வந்து ராஜி யதார்த்தமாக தான் சொன்னேன் மாமா கிட்ட டியூஷன் எடுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு, நீங்கள் எதுக்காக சொன்னீங்க, உங்கள் வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு கதிர் என்னை திட்டிட்டார். எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது மாமா, நீங்கள் கேளுங்க மாமா, அண்ணி எப்படிலாம் திட்டக்கூடாது, நீங்கள் கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில் சொல்கிறாங்க. அது எப்படி தங்கமயில் நான் கேட்க முடியும், கதிர் கேட்டுட்டா என்னால் போய் கேட்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை மாமா நீங்கள் கேட்கணும், நீங்கள் கேட்டால் தான் இனிமேல் இன்னொரு வாட்டி அப்படி பேச மாட்டார் அப்படின்னு தங்கமயில் சொல்கிறாங்க. சரி சரி நான் கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் தங்கமயில் கிட்ட சொல்லிட்டு சாப்பிட்டுட்டே இருக்காரு. அடுத்தது பாண்டியனுக்கு சாப்பாடு பரிமாறுறாங்க. பரிமாறும் போது அப்படியே சொல்கிறாங்க தங்கமயில், இங்கே பாருங்க மாமா, வீட்டில் ஏதாவது ஒன்று என்னை திட்டிகிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. யார் யார் ஒன்று திட்டினா? இல்லை நான் டியூஷன் ராஜ் எடுக்கிறது உங்ககிட்ட சொன்னேன்ல, அதனால் அத்தை என்கிட்ட கொஞ்சம் கோவமாக பேசிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கோமதியா? கோமதி கோவப்பட மாட்டாளே அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை இல்லை உண்மையாக அவங்க கோவமாக தான் பேசிட்டாங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க தங்கமயில். அப்படியா சரி நான் போய் கேட்குறேன் அப்படின்னு பாண்டியன் சொல்கிறாரு. இல்லை இல்லை நீங்கள் போய் கேட்காதீங்க, அது வேறு இன்னும் பிரச்சனையாயிடும், அப்புறம் இன்னும் என் மேலே கோவப்படுவாங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில் சொல்கிறாங்க. சரி சரி பார்த்துக்கலாம் விடு, சரி நான் போயிட்டு வரேன் மாமா அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில் அங்கேருந்து போகிறாங்க. செந்தில் மீனா ரெண்டு பேருமே சேர்ந்து ரூமில் இருக்காங்க. அப்போ ஃபோன் அடிச்சிட்டே இருக்காரு. அந்த ஃபோனை அட்டன் பண்ணி பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. அட்டன் பண்ணி பேசுகிறாரு. இங்கே பாரு, எத்தனை வாட்டி உனக்கு ஃபோன் பண்ணுறது, எதுக்காக நீ எடுக்கல அப்படின்னு பாண்டியன் கேட்குறாரு. இல்லை இல்லை நான் சைலண்ட்ல இருந்ததா தான் எடுக்கல, எப்போ பார்த்தாலும் ஃபோனை கையில் வச்சிருப்பேன், இப்போ நான் ஃபோன் எடுக்கலைன்னு சொல்கிறேன் அப்படின்னு பாண்டியன் சொல்கிறாரு. இல்லை நீ ஃபோன் பண்ணி பார்த்தியா? ஃபோன் பண்ணி பார்த்தேன்ப்பா, அவங்க வர லேட் ஆகுமா அப்படின்னு சொல்கிறாரு. பரவாயில்ல பரவாயில்ல, இன்னொரு வாட்டி ஃபோன் பண்ணு, அந்த பொருளெல்லாம் ஏற்றி அனுப்பு, இந்த வேலைலாம் மூடி, லேட்டானாலும் பரவாயில்ல இருந்து செய். சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் சொல்கிறாரு. எங்கேயாவது வெளியிலே போகணுமா என்ன அப்படின்னு பாண்டியன் கேட்குறாரு. இல்லைப்பா இல்லை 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 அதெல்லாம் ஒன்றுமே இல்லை, நீங்கள் என்ன சொன்னாலும் அதை நான் செஞ்சுட்டு வரேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணுறாரு. என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு மீனா கேட்குறாங்க. இல்லை அப்பா தான் ஃபோன் பண்ணாரு, கொஞ்சம் வேலை கொடுத்துருக்காரு. சரி சரி நீங்கள் போயிட்டு அந்த வேலையை முடிச்சுட்டு வாங்க, சீக்கிரமாக வந்துருங்க அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. அதே மாதிரி போகிறாரு, போயிட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு வராரு. மீனா அப்படியே வெயிட் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஆனால் வரவே இல்லை. அதுக்குள்ளே ஃபோன் பண்ணுறாங்க. ராஜிக்கு அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. என்ன ராஜி எப்படி இருக்க அப்படின்னு மீனா கேட்குறாங்க. இங்கே ஒரு பெரிய பிரச்சனை நடந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ராஜி சொல்கிறாங்க. என்னாச்சு? இல்லை நான் டியூஷன் எடுக்கிறேன்னு சொன்னேன்ல, அதை யாரோ சொல்லிட்டு இருக்காங்க மாமா கிட்ட, மாமா பயங்கரமாக கோவப்படுறாரு, ஏன் என்கிட்ட சொல்லாமல் இதெல்லாம் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவப்படுத்திட்டாரு, இனிமேல் டியூஷனே எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு ராஜி சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாங்க மீனா. ஐயோ அப்படியா சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம் ஒரு 3 பசங்க சேர்ந்தாங்க, கொஞ்சம் ஏதாவது வருமானம் வந்தால் நல்லாயிருக்கும், நான் கதிர்க்கு ஹெல்ப் பண்ணலான்னு நினச்சேன், ஆனால் அது முடியாமல் போச்சு அப்படின்னு ராஜி சொல்கிறாங்க. சரி விடு ராஜி அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுவா அதை ஏன் கேட்குற, மாமா ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி இதை பண்ணு அதை பண்ணுன்னு சொல்லிட்டு அவரை மாற்றி மாற்றி வேலை வாங்கிட்டே இருக்காரு, அதனால் நானும் அவரும் சேர்ந்து சந்தோஷமாக இருக்கவே முடியல அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. அதுக்கு என்ன பண்ண முடியும், ஒன்றும் பண்ண முடியாதுல்ல, அவர் சொல்கிற வேலையை நம்ம செஞ்சு தானே ஆகணும் அப்படின்னு ராஜி மீனா கிட்ட சொல்கிறாங்க. சரி விடு ராஜி, எனக்கும் ஒரு கஷ்டம் உனக்கும் கஷ்டம், ஆமாம் தங்கமயில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுகிட்டே இருக்காங்க. அதுக்குள்ளே கோமதி வராங்க.